நம்ம இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆயில் ஃபேக்டரி தாங்க வந்திருக்கோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஓடிட்டு இருக்கு சார். இப்ப தேங்காய் எண்ணெய் எல்லாம் எப்படிங்க நம்ம கிட்ட நல்லா ஒரு hundred percent two hundred percent குவாலிட்டியாவே கிடைக்கும் இல்லையா?
அக்கா, தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து கேரண்டி தரலாம். ஏன்னா வந்துட்டு இது எல்லாமே நம்ம ஓன் ஃபார்ம்ல இருந்து வர்றதுக்கா.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அதனால வந்துட்டு two hundred percent guarantee, no chemical adulteration இல்ல, கெமிக்கல் ஃப்ரீ.
எதுவுமே மிக்சிங் எதுவுமே கிடையாது. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோட தின்னா இருக்கும் இல்லையா?
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தேங்காய். ஏன் நான் அப்படி சொன்னேன்னா வந்துட்டு இருந்து மரத்துல இருந்து காய் இறக்குறதுல இருந்து எந்த ஆயில் ப்ரொடக்ஷன் வரைக்கும் எல்லாமே வந்து நம்மளோட தாங்கக்கா.
ஆ, இது வந்து நீங்க வந்து ஹோல்சேல் விலையில வாங்கிக்கலாம், இங்க ரீட்டைல் வாங்கிக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வந்து உங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கூட சாரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பிசினஸ் ரிலேட்டடா நீங்க ஆயில் பிசினஸ் கூட எடுத்து பண்ணலாம். வெளியே கம்பேர் பண்ணும்போது நமக்கு ரேட் கண்டிப்பா கம்மியா இருக்கும் இல்லையா?
கம்பல்சரியா ரேட் வந்து மத்த நீங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயோ வெளியே ஆயில் ஸ்டோர்லயோ வாங்குறதுக்கும் நம்ம ரீட்டைல் அவுட்லெட்லயும் பிளஸ் வந்து நம்ம இங்க சப்ளை பண்றதுல வந்து பார்லி வந்து பெரிய லெவல்ல வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஆகிற மாதிரி இருக்குங்க.
ஓகே ஓகே இந்தியாவுக்குள்ள டெலிவரி கொடுத்துருவீங்களா?
ஆல் பேன் இந்தியா வந்து நம்ம டெலிவரிங்க.
ஓகே ஓகே நீங்க ஒரு அரை லிட்டர்னாலும் நீங்க டெலிவரி வாங்கிக்கலாம். இப்ப பாருங்க, தேங்காய் வந்து அரைச்சிட்டு இருக்கு பாருங்க. அதுல எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு எத்தனை லிட்டர் ஆர்டர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஏதாவது பிசினஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்க சாரை கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு லேடிஸ் வீட்ல இருந்து ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கூட தாராளமா இது பண்ணலாம் இல்லையா?
தாராளமா லேடிஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி தரோம்.
சப்போர்ட் பண்ணுவீங்க இல்லையா? ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெயை நம்ம சமைச்சு சாப்பிட்டாதான் நம்ம ஆயில் வந்து ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா?
இந்த ஆயில் சாப்பிட்டாதான் உங்க ஆயில் ஜாஸ்தியா இருக்கு.
கண்டிப்பாங்க சார். நம்ம ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல வரும், கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.